இந்த கோயிலுக்கு வந்தாலே எப்பேற்பட்ட தீராத கடன் பிரச்சனையும் நிவர்த்தி ஆகிடும்னு சொன்னால் நம்புவீங்களா? அட ஆமாங்க.
கடன் பிரச்சனையிலேருந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு இன்னைக்கு ஒரு டிராவல்ஸ் வச்சு நடத்துகிற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கிறேன்.
அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமை அன்று இங்கே இருக்க ரிண விமோசன லிங்கேஸ்வரருக்கு அர்ச்சனை செய்தால் மனிதரோட பிறவி கடனும் பொருள் கடனும் நிவர்த்தி ஆகிடும்னு சொல்லப்படுது.
நாலாவது வாரமாக வந்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் குறைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா வட்டி கட்டிக்கிட்டு தான் இருந்தோம். பட் இப்போ இன்னைக்கு வட்டியும் கட்டி அசலும் நம்ம திருப்பி கொடுக்குற அளவுக்கு நமக்கு வளர்ந்துட்டு இருக்கோம்.
இங்கே இருக்க மூலவர் பெயர் சார பரமேஸ்வரர், அம்பாள் பெயர் ஞானாம்பிகை.
நாங்கள் பெங்களூர்லேருந்து இங்கே வந்து இருக்கிறது. இன்னைக்கு செவன் வீக் ஆச்சு. எல்லாரும் சொன்னாங்க லெவன் வீக் வரணுன்னுட்டு. எங்களுக்கு செவன் வீக்கில் உள்ளேயே பரவாயில்ல, ஆலண்டவன் ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடச்சிச்சு.
இந்த கோயிலோட ஃபுல் வீடியோ நம்மளோட யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். இதே மாதிரி கோவில் தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.